புதுப்பட்டு கிராமம் எண் நூற்றி நாற்பத்தி நாலு புதுப்பட்டு கிராமத்தில் தான் வந்து நம்ம இருக்கோம். அதுவும் வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா மிகவும் வந்து பல நூறு ஆண்டுகள் பழமையான பொன்னியம்மன் கோயில்கிட்ட தான் இருக்கோம். மக்களே நீங்கள் வந்து கேட்கலாம், பொன்னியம்மன் கோயில்னு சொல்கிறீங்களே, இங்கே எதுவும் கோயில் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லலாம். இங்கே ஒரு குட்டி புளி மரம் இருக்கு இல்லைங்களா மேலே, இந்த குட்டி புளி மரத்துக்கு கீழே இருக்கிற ஒரு சிறிய கல் போல் வந்து ஒன்று இருக்கும். நான் காமிக்கிறேன் இருங்க உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த மஞ்சள் பூ வச்சிருக்கு இல்லைங்களா, சாமந்தி பூ, அதுக்கு கீழே வந்து இருக்கு இல்லைங்களா, அந்த சிறு கல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல நூறு ஆண்டுகளாக பொன்னி வந்து நினச்சி மக்கள் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த குட்டி புளி மரமே ஒரு ஸ்பெஷலான ஒன்று தான். பொன்னியம்மன் கோயில் எங்கே இருக்கோ அங்கே மட்டும்தான் வந்து இந்த குட்டி புளி மரம் வந்து இருக்கும். இது சாதாரண மரம் இல்லை, தெய்வ சக்தி வாய்ந்த மரங்களில் இதுவும் வந்து ஒன்று. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து இந்த கோயில் வந்து இன்னும் கட்டப்படாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு பல மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதாவது பொன்னியம்மன் கோயில் கட்ட தடையாக இருப்பது கண்டங்கத்திரியா அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அது கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து வீடியோ லிங்க் வந்து பின் பண்ணுறோம், வேணும்னா போய் பாருங்கள். இன்றைக்கி வந்து நாம் வந்து ஏன் லைவில் வந்திருக்கோம், எதுக்கு வந்து இந்த பதிவை வந்து போடுறோம் அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கோயில் வந்து பல நூறு ஆண்டுகளாக இருக்குது. புதுப்பட்டு கிராமத்தில் இருக்கிற எல்லா கோயில்களும் வந்து சிறப்பாகவே இருக்கும். ஆனால் பொன்னியம்மன் கோயில் வந்து கிராம தேவி கிராம தேவிக்கு வந்து ஏன் இவ்வளோ நாளாக கோயில் கட்டப்படலை அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா இருவேறு காரணங்கள் வந்து சொல்லப்படுது. அதில் ஒன்று வந்து சரியான போக்குவரத்து வசதி இல்லை. ஏன் அப்படின்னா பொன்னியம்மன் கோயில் வந்து சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா நான்கு பக்கமும் வந்து கழனியால் வந்து சூழப்பட்டிருக்கும். அதாவது வந்து மொத்தமே வந்து விவசாய நிலங்கள் தான் இருக்கும். சரியான வந்து பொழுது போக்குவரத்து வசதி இல்லாதனால மெட்டீரியலை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வர முடியாததுனால பல ஆண்டுகளாக வந்து கட்டப்படலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இன்னொரு மறைமுகமாக இன்னொரு காரணம் வந்து பொதுமக்களிடம் வந்து புழக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, வரகு அரிசியும் கண்டங்கத்திரியும் வேகத்துக்குள்ளே வந்து கோயிலை கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு இருக்கிறது தான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, கண்டங்கத்திரி வந்து நிறைய பேருக்கு தெரியும், ஒரு மூலிகை செடிகளில் ஒன்று. கத்திரிக்காய் போல தான் இருக்கும் செடி. ஆனால் வந்து அதனுடைய காய் வந்து பார்த்திங்கன்னா உருண்டை வடிவில் சின்னதாக இருக்கும். மேலும் வந்து வரகு அரிசி வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது ரெண்டுமே வந்து அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரத்தில் வந்து வெந்துடும். அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு கோயிலை கட்ட முடியுமான்னா அது சாத்தியமே இல்லை. அதுபோல் வந்து கோயிலை கட்டி அரை மணி நேரத்தில் வந்து வரகு, அதாவது வரகு அரிசியும் கண்ட கத்திரியும் வேகத்துக்குள்ளே கோயிலை கட்டி மணி அடித்தா அந்த மணி வந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் இருக்கிற ஏகாம்பரநாதருக்கே கேட்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு வாக்கு வந்து இருக்கதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது இப்போ பழைய பழைய அதாவது பெரியவர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி அப்படின்னு வந்து ஊர் மக்கள் வந்து கோயில் கட்டணும்னு விரும்பி ஊர் பொ பொதுமக்களும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்களும் வந்து கோயில் கட்டணும்னு விரும்பி அம்மனை வர வச்சு கேட்கும்போது அம்மன் வந்து கோயில் கட்ட வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதன் பேரில் வந்து இப்போது கட்ட கோயில் கட்டும் பணிகள் வந்து நடைபெற்றுருக்கு. இது இங்கே பக்கத்தில் பார்த்தா வந்து தெரியுது இல்லைங்களா, அதுதான் வந்து இப்போதைக்கு வந்து கோயில் வந்து கட்டிகிட்ருக்காங்க. கோயில் திருப்பணி வந்து ரொம்பவும் வந்து பிரமாதமாக போயிட்டுருக்கு. ஊர் பொதுமக்கள் மற்றும் வெளியில இருந்த பக்தர்கள், வரும் பக்தர்கள் வந்து வெளியூர்லேருந்து வர பக்தர்கள், அது மாதிரி வந்து பொன்னியம்மனை குலதெய்வமாக வச்சு வணங்கிட்டு இருக்க எல்லாருமே வந்து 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 வணங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்களால முடிஞ்ச உதவியை வந்து பொன்னியம்மன் கோயில் வந்து சிறப்பாக அமையணுன்றதுனால செஞ்சிட்ருக்காங்க.
போதும் போதும் முடியுது.
நீங்களும் வந்து மெய்யன்பர்கள் வந்து யாராவது வந்து பொன்னியம்மன் கோயில் வந்து கட்டணும், அதில் ஏதாவது உங்களுடைய கைங்கரியம் ஏதாவது இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்களும் வந்து தாராளமாக வந்து உங்கள் கைங்கரியத்தை வந்து செய்யலாம். இது கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து ஊர் நிர்வாகி மற்றும் இந்த கோயில் திருப்பணிகள் முக்கியமான ஒருவரான திரு சேகர் அவர்களுடைய மொபைல் நம்பர் வந்து இருக்குது. அவருடைய ஜிபே நம்பரும் வந்து அதுதான். நீங்கள் அவரை வந்து தொடர்பு கொண்டு வந்து உங்களுக்கு உங்களுக்கு மேலும் தகவல்களையும் உங்களுடைய கைங்கரியம் ஏதாவது செய்யணும்னா தாராளமாக வந்து நீங்கள் வந்து செய்யலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னாலும் நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல் வந்து நாங்கள் வந்து தரோம். நண்பர், நீங்கள் எதனா பேச விரும்பணுன்னா பேசுங்க. இந்த லைவ் வந்ததுக்கான முக்கிய காரணம் வந்து இதுதான். மீண்டும் ஒரு நல்ல லைவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி.